தற்போது நேரலையில் செய்தியாளர் ரகுவரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். மிக முக்கியமாக சூரல்மலை பகுதியில் மீட்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்று இருக்கிறது என்பது குறித்து அவரிடம் பேசுவோம். ரகுவரன், சூரல்மலை பொறுத்த வரைக்கும் இன்று மீட்பு பணிகள்ல முக்கிய நகர்வுகளாக என்னென்ன இருக்கு?
ஏழாவது நாளாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் வந்து இந்த மீட்பு பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மீட்பு பணிகள் வந்து பெருமளவு முடிந்திருக்கிறதுனால குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் இப்போ இந்த மாதிரி செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த செக் போஸ்ட் போட்டுட்டு அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுறாங்க. அனைவரையுமே அனுமதிக்கிறது கிடையாது. போலீசாரினுடைய அனுமதியும் வருவாய்த்துறையினுடைய அனுமதியும் பெற்ற ரெஸ்கியூ டீம்ஸ் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும்தான் அனுமதி இன்றைக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்கலாம், நமக்கு கூட இந்த போன்ற ஒரு ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஐடி கார்டு பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த பக்கம் போக முடியும். அந்த அளவுக்கு இங்கே தற்போது அதிகாரிகள் வந்து இந்த தீவிரத்தன்மையோடு இங்கே பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே செல்லக்கூடிய முந்தானத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பேர் ஆற்றங்கரையில் மாட்டிக்கிட்டாங்க மீட்பு பணிக்கு சென்றவங்க. அதனால ஒரு கடுமையான அவங்களுக்கு ஒரு எந்தெந்த பகுதிக்கு எந்த யார் யார் செல்ல வேண்டும் என்பது தொடர்பான இடத்தை ஒதுக்குனாங்க. அந்த இடத்துக்கு மட்டும்தான் அவங்க போய் பணியாற்ற முடியும். அது போன்ற ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கைகளோடு இந்த மீட்பு பணியானது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது ஏழாவது நாளாக. சூரல்மலை பகுதிகளெல்லாம் குறிப்பாக மீட்பு பணிகள் முடிந்துவிட்ட நிலையில் தற்போது பூஞ்சேரி கிராமம் போன்ற பகுதிகளில் மட்டும் தற்போது இந்த மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ரகுவரன், இங்க களத்திலிருந்து தகவல்களை அளித்திருக்கிறீர்கள், நன்றி.